நம்ம சஹாபாக்களை பாவமே செய்யாதவர்கள் சொல்றோம், தவறே செய்யாதவர்கள் சொல்றோம். இல்லையே, செய்தார்கள், மன்னிக்கப்பட்டார்கள், திருத்தப்பட்டார்கள், இருந்து விட்டார்கள். அவர்கள் மீது அல்லாஹ் தௌபா செய்தார், பாவ மன்னிப்பை பொழிந்தார். அல்லாஹ் நபியை மன்னித்தான், முஹாஜிரை மன்னித்தான், அன்சாரிகளை மன்னித்து விட்டார். சஹாபால வேற யாருங்க ஒரு கூட்டம் இருக்கா? சஹாபாக்களே, உங்களை அல்லாஹ் முற்றிலுமாக மன்னித்து விட்டான் என்று சொல்கிறார். பத்ருடைய சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வஹி இறக்கினார். நபியே, அல்லாஹ் உங்களுக்கு சொல்கிறார், இனி நீங்கள் விரும்பியதை செய்யலாம், அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். பாருங்க, சஹாபானா சும்மாவாக இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதை பார்த்தவர்கள், குர்ஆனோடு வாழ்ந்தவர்கள், நபியோடு ஹிஜ்ரத் செய்தவர்கள், நபிக்கு தங்களது உயிரை கொடுத்து பாதுகாத்தவர்கள், உலகமே இந்த நபியை நிராகரித்த போது நபியை நம்பிக்கை கொண்டவர்கள், உலகமே இருளிலே, நிராகரிப்பிலே, ஷிர்கிலே, யகூதியத்திலே, நஸ்ரானியத்திலே, மஜூசியத்திலே இருந்தபோது அல்லாஹ்வுடைய இந்த ஈமான், இந்த இஸ்லாம், அல்லாஹ்வுடைய ஒளி வேதத்தை எடுத்துக்கொண்டு உலக மக்களுக்கு பிரச்சாரம் செய்தவர்கள், அல்லாஹ் யார் என்பதை மக்களுக்கு சொன்னவர்கள், நபி யார் என்பதை மக்களுக்கு சொன்னவர்கள், அல்லாஹ்வுடைய தீனை நிலைநிறுத்தியவர்கள், அல்லாஹ்வுடைய வேத சட்டங்களின்படி மக்களை ஆட்சி செய்தவர்கள்.